ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கன்னிராசி நேயர்களுக்கு செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதிக்குள்ளே நிகழக்கூடிய அற்புதமான கிரக மாற்றங்களானது எப்படி இருக்குது அப்படின்றத பற்றியும், அந்த கிரக மாற்றங்களானது என்னென்ன விஷயங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்றத பற்றியும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அந்த தகவல்களை எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி புதனை ராசி அதிபதியாக பெற்றிருக்கக்கூடியவங்க. புதன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே புத்திக்காரகன் தான். அதனால் கல்வியில் கண்டிப்பாக சிறந்து விளங்குவாங்க. நிறைய அறிவாற்றலோடு இருப்பாங்க. இவங்க வாழ்க்கையில் உயர்ந்ததே பார்த்தீங்கன்னா கல்வியினுடைய துணையோட தான் அப்படின்னு இருக்கும். பெரும்பான்மையானோர் அப்படித்தான் இருப்பாங்க. ஸோ இந்த புதன் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களுடைய ராசியில் உச்சம் அடைய இருக்கிறாரு. இவர் உச்சம் அடையும் பொழுது உங்களுக்கு யோக பலன்களை தான் அதிக அளவில் வந்து கொடுப்பார். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி அவர் உச்சம் அடையிறது உங்களுக்கு நல்லது தான். பதினைந்தாம் தேதிக்கு அப்புறமாவே செவ்வாய் வந்து மாறிடுவார். ஸோ செவ்வாய் வந்து ரெண்டாவது இடத்துக்கு வந்து போக போகிறாரு. அதனால் கோபங்கள் அப்படின்றது அதிகமாக வரும். என்ன செஞ்சாலும் உங்களுக்கு கோபம் வரும். அந்த கோபங்களில் வரக்கூடிய வார்த்தைகளில் நீங்கள் கடுமையான சொற்களை மட்டும் பயன்படுத்தாதீங்க. கோபம் வருது அப்படிங்கும் பொழுது நம்ம வார்த்தைகளை வந்து கட்டுப்படுத்த பார்க்கணும். இல்லைன்னா அந்த இடத்த விட்டு வெளியேறணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு உங்களை மீறி உங்களுடைய வாயில கடுமையான வார்த்தைகள்லாம் வந்துடும். அந்த கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துறதுக்கான நேரமாக இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த வார்த்தைகள் இருக்கக்கூடிய வலிகள் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். அதை வந்து நம்ம எப்போதும் வந்து மறக்கவும் முடியாது. இந்த டைமில் ரெண்டில் வந்து செவ்வாய் வேற உங்களுக்கு இருக்க போகிறாரு. கண்டிப்பாக நீங்கள் பிறர் மனம் வந்து கஷ்டப்படக்கூடிய வகையில் தான் வந்து பேசுவீங்க. ஏதோ ஒரு வார்த்தை தேவையில்லாமல் ஏதோ ஒரு சூழ்நிலையில் உங்களுடைய வாய் தவறி கூட வந்து பேசிடுவீங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கன்னிராசிக்காரங்க அந்த டைமில் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். ஏன்னா உங்களுடைய வார்த்தைகளில் இருக்கக்கூடிய கோபத்தை நீங்கள் கண்டிப்பாக வந்து கட்டுப்படுத்தணும். அந்த கோபத்தை கட்டுப்படுத்தி நீங்கள் பேசிட்டீங்க அப்படின்னா போதும். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமில் உங்களுக்கு அதனால் பிரச்சனைகளும் இருக்குது. அதனால் கோபம் மட்டும் வேண்டவே வேண்டாம். அதுவும் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் சூரியன் வேற வந்து இணைய போகிறாரு. அதிக அளவில் உங்களுக்கு கோபம் வரும். ஏன்னா சூரியனும் புதனும் எல்லாம் இணைந்து இருக்குவாங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா செலவுகள் அதிகமாக இருக்கும். செப்டம்பர் பதினஞ்சுக்கு அப்புறமாவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக மிக பாதிப்பு அப்படின்னா அது உங்களுக்கு வரக்கூடிய கோபம்தான். கிழக்கு திசையிலேருந்து பெரும்பாலும் உங்களுக்கு தகவல்கள் வந்து நல்ல தகவல்களாக தான் வரும். அதனால் பயப்பட தேவையில்ல. சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா இது போன்ற நாடுகளில் வந்து படிக்கிறதுக்கோ அல்லது வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கோ கண்டிப்பாக அந்த அனுமதி கிடைக்க போகுது. விசா கிடைக்கும். தயாராக இருங்க. போகணும் அப்படின்னு ஆசையோடு இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. இதையெல்லாம் தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நீங்கள் முழுமையான மாற்றங்களை வந்து எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுவும் வந்து கிடைக்கும். அதுக்குரிய நேரமும் தான்.
நிறைய வகைகளில் உங்களுக்கு நல்ல அமைப்புகள் எல்லாம் இருக்குது. சொல்லப்போனால் உங்களுக்கு இந்த டைமில் தான் தைரியம் பார்த்திங்கன்னா கிடைக்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் அப்போ தைரியம் இல்லையா அப்படின்னு சொல்லலாம். தைரியம் அப்படின்றது இருந்தாலுமே கூட அதை உங்களால் அதிகமாக வெளிப்படுத்தியிருக்க முடியாது. பல விஷயங்களில் அது வந்து வேண்டாம் அப்படின்னு கூட நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ எல்லா வகையிலுமே உங்களுக்கு சூப்பராக இருக்குது. அதுவும் இந்த மாதத்தினுடைய இறுதிக்குள்ளே உங்களுக்கு நிறைய விஷயங்கள் வந்து சூப்பராக இருக்குது. எவ்வளவு எதிரிகள் இருந்தாலும் உங்களால் வந்து சமாளிக்க முடியும். அந்த சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு யோகம் வந்து இருக்க போகுது. எந்தெந்த விஷயங்களுக்கு எல்லாம் இவ்வளோ நாளாக நீங்கள் பயந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருந்தீங்களோ அதுலேருந்து இப்போ வெளிவர போகிறீங்க. ஸோ வெளிவர ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு நிறைய விஷயங்களில் பயம் போயிடும். துணிஞ்சு வந்து எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. தைரியம் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி வந்து கிடைக்கும். ஸோ நம்மளால் எல்லாத்தையும் வந்து சமாளிக்க முடியுது அப்படின்ற மாதிரி உங்களுக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கை வந்து பிறக்கும். தொழில் செய்யக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கெல்லாம் தொழில் நல்லாவே இருக்கும். அதனால் தொழிலை பற்றிலாம் நீங்கள் பயப்பட தேவையில்ல. வேலையே இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் வேலையும் வந்து கிடைக்க போகுது. ஸோ புதுசாக வேலை வந்து இப்போ இருக்குது. வேலையில் உங்களுக்கு ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மாற்றம் கூட நடந்தாலும் நடக்கும். ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அதை விட ஒரு நல்ல ஒரு நிலைக்கு உங்களுக்கு வேலை வந்து கிடைக்கலாம் வேறு இடத்துல. ஸோ அதனால் அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஒரு வேலை இல்லைனாலும் உங்களுக்கு இன்னொரு வேலை கிடைச்சிடும். ரெண்டாவது வேலை கிடைக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா முன்னாடி செஞ்சதை விட அற்புதமாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் எப்போதும் வந்து வேலை போயிடுச்சுன்னு கவலைப்படாதீங்க. அதாவது இந்த நேரத்தில் ஒரு வேளை உங்களுக்கு வேலை போயிடுச்சு அப்படின்னா அந்த வேலையை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க. ஏன்னா அதை விட உங்களுக்கு கூடுதலான சம்பளத்தோடு தான் அடுத்த வேலை வந்து தயாராக இருக்க போகுது. அதனால் வேலையில் மாற்றம் நடந்தாலும் நடக்கும், பயப்படாதீங்க. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஏன்னா ஒரு வேலையில் நீங்கள் ஒரு வேளை விட்டுட்டீங்க அப்படின்னா இன்னொரு வேலைக்கு போகிறதுக்கு கொஞ்சம் நாட்கள் ஆகலாம். அதுக்காக உங்களுக்கு செலவு இருக்காது அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த ஒரு சூழ்நிலைகளை சமாளிக்கிறதுக்காக கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. இருந்தாலும் வந்து பெரிய அளவில் வாங்கிக்காதீங்க, அது வந்து உங்களுக்கு ஆபத்தானதாக போயிடும். ஆறாவது இடத்த குரு சுக்கிரன் வேற பார்க்குறாங்க. ஸோ கடன் வாங்கக்கூடிய அமைப்பும் வந்து இருக்குது. நல்ல விஷயங்களுக்காக வாங்குங்க. தேவையில்லாத கடன், அனாவசிய செலவுக்காக கடன் இதெல்லாம் வந்து வாங்காதீங்க. ஏன்னா அது எல்லாமே உங்களுக்கு ஒரு சுமை தான். அத்தியாவசியமாக கடன் வேணும் அப்படின்னா மட்டும் நீங்கள் கடன் வாங்கிக்கோங்க, தேவையில்லாமல் வாங்காதீங்க. அது மட்டும் இல்லாமல் கன்னிராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்களில் அந்நிய மொழி பேசக்கூடியவங்க, இல்லைன்னா வேறு மதத்தை சார்ந்தவங்க, வேறு இனத்தை சார்ந்தவங்க, அவங்க தான் உங்களுக்கு இப்போ சப்போர்ட்டிவாக இருக்க போகிறாங்க. ஸோ கூடயே இருக்கக்கூடியவங்களோ அல்லது சொந்தக்காரங்களோ வீட்டில் இருக்கக்கூடியவங்களோ யாரும் உங்களுக்கு உதவி செய்ய போகிறது கிடையாது. வேறு ஒரு மொழி பேசக்கூடியவங்க, வேறு இனத்தார் தான் உங்களுக்கு வந்து உதவி செய்ய போகிறாங்க. அவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். அவங்களுடைய ஆதாயங்கள் மூலமாக உங்களுக்கு பண வரவுகள் கிடைக்கும். எல்லா வகைகளிலுமே உங்களுக்கு நல்லது வந்து நடக்க ஆரம்பிக்கும். சின்ன சின்ன பாதிப்புகள் அப்படிங்கிறது கன்னிராசி நேயர்களுக்கு இருக்கத்தான் செய்யும். செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள்ள அந்த சின்ன பாதிப்புகளை கூட நீங்கள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் வந்து சமாளிக்க முடியும். ஏன்னா புதன் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கும் பொழுது உங்களுக்கு புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும். புத்திசாலித்தனத்தால் தான் நீங்கள் நிறைய சாதிக்க போகிறீங்க அப்படின்னே சொல்லணும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவம் வந்து உங்களுக்கு இப்போ இந்த டைமில் ரொம்ப ரொம்ப வலிமையாக வந்து இருக்குது. அதனால் எல்லா விஷயத்தையுமே உங்களால் சமாளிக்க முடியும். அந்த நம்பிக்கையோடு இருங்க. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் உங்களை வந்து ஒன்றுமே பண்ணவே முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆறாம் இடம் வலிமையாக இருக்குது. அதனால் ஒரு நல்ல மாதம் அப்படின்னு கூட இந்த செப்டம்பர் மாதத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். செப்டம்பர் மாதத்தினுடைய இறுதியில் கூட நீங்கள் நிறைய பிரச்சனைகளை வந்து பார்த்துருக்கலாம். ஆனால் எல்லாமே வந்து உங்களுக்கு சாதகமாக ஏற்ற மாதிரி மாற்றிக்கோங்க. வரக்கூடிய ஆபத்துக்களை கூட உங்களுக்கு சாதகமாக மாற்றக்கூடிய திறமை உங்கள்கிட்ட இருக்குது. ஸோ அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. நல்ல ஒரு ஏற்றம், வளர்ச்சி எல்லாமே வந்து கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். பணவரவுக்கு பிரச்சனை அப்படின்றது இருக்காது. ஒருவேளை நீங்கள் வேலையை விட்டுட்டாலோ அல்லது தேவையில்லாத விஷயங்களை ஈடுபடும் பொழுது தான் அதனால் உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும். பண பிரச்சனைகள், கடன் சூழ்நிலை எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து கிடைக்க போகிறது கிடையாது. ஏன்னா தசாபுத்திகள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து பலன்கள் அப்படின்றதும் மாறுபாடு அடைஞ்சிடும். ஸோ ஒரு சில கன்னிராசி நேயர்களுக்கு அதற்கான அமைப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இருக்காது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நிச்சயமாக உங்களுக்கு ஏற்றம் தான் இருக்குது. ஆனால் முழுக்க முழுக்க பதிவில் முதல்ல பார்த்த மாதிரி தான் கன்னிராசிக்காரங்க உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்தியே ஆகணும். வார்த்தைகளை மட்டும் கவனத்தை விட்டுறாதீங்க. கோபத்தை கட்டுப்படுத்தினீங்க மட்டும்தான் உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும். ஏன்னா கோபத்தால் தான் நீங்கள் நிறைய பிரச்சனைகளையும் வந்து சந்திக்கிறீங்க, நிறைய பிரச்சனைகளை வந்து இழுத்துக்கிறீங்க. முடிஞ்ச அளவு கட்டுப்படுத்துங்க. இல்லை அதையும் தாண்டி பிரச்சனைகள்லாம் வருது, நாம் கோவப்படாமல் ஒதுங்கி போனாலுமே நமக்கு அந்த பிரச்சனைகள் வருது அப்படிங்கும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு அந்த இடத்த விட்டு நீங்கள் விலகி இருக்கிறதுக்கே பாருங்கள். யார் கூட பேசுனா உங்களுக்கு அதிகமாக கோபம் வருது, சண்டைகள் வருது அப்படின்றதெல்லாம் நீங்கள் மே நோட் பண்ணுங்கள். அவங்கள்ட்டெல்லாம் இனி வந்து அதிகமாக பேசுகிறத வந்து குறைச்சிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது தான் நல்லது. கோபத்தை காட்டுறதுனால எந்த ஒரு விஷயமும் நடக்க போகிறது கிடையாது. ஏன்னா கோபத்தால் பல பிரச்சனைகள் மட்டுமே வந்து உருவாகிட்டு இருக்கு. ஸோ இந்த காலகட்டங்களில் கன்னிராசி நேயர்களாகிய நீங்கள் என்னென்ன விஷயங்களில் எப்படி இருக்கணும், என்ன மாதிரி நடந்துக்கணும் அப்படின்றத பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் பெரும்பான்மையான நேரங்களில் உங்களுக்கு எப்போல்லாம் நேரங்கள் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து ஆன்மீக ரீதியாக நீங்கள் ஆலயங்களுக்கு போங்க, மனசை வந்து அமைதிப்படுத்திக்கோங்க. எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான மந்திரங்களை வந்து சொல்கிறதும் அல்லது கடவுளை வந்து வழிபாடுகள் செய்கிறதும் ரொம்பவே வந்து உதவியாக இருக்கும். ஸோ இதனால் உங்களுக்கு மனசுக்கு அமைதி கிடைக்கும், கோபங்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும். கோபத்தால் நிறைய நோய்களே வந்து இப்போலாம் ஏற்பட ஆரம்பிச்சு. ஸோ டென்ஷன் ஆகிறது, ப்ரெஷர் அதிகமாகிறது, இதெல்லாமே வந்து கோபத்தால் மட்டும்தான். ஸோ மனசில் எந்த அளவுக்கு கவலைகள் அதிகரிக்க ஆரம்பிக்குதோ அந்த அளவுக்கு இந்த மாதிரியான நோய்கள் எல்லாம் வந்து தாக்க ஆரம்பிச்சிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த விஷயத்துலலாம் வந்து எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மேலும் கன்னிராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வத்தை நீங்கள் தொடர்ந்து வழிபாடுகள் செய்யுங்க, முன்னோர்களை வழிபாடுகள் செய்யுங்க. அவங்களுடைய ஆசைகள் கிடைக்கும் பொழுது அடுத்தடுத்து உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் வந்து கிடைக்கும். இந்த பதிவில் நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சிட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னுமே பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் எல்லாராலையும் செய்து பயன்பெறக்கூடிய வகையில் மட்டுமே வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதையும் வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பாருங்கள். ஆன்மீக ரீதியாக செய்யும் பொழுது நம்பிக்கையோடு வந்து செய்யுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய தகவல்களை போல் இன்னும் கூடுதலான தகவல்களோட மற்றும் ஒரு தலைப்பில் சந்திக்கலாம்.